விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கை இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலே எமது தேர்தல் அறிக்கையின் ஒற்றை சபதம் அல்லது வாக்குறுதி பாசிச பாஜக அரசை வீழ்த்துவோம் என்பதுதான். பாசிச பாஜக அரசு தொடரக்கூடாது, அதை வீழ்த்துவதுதான் நம்முடைய ஒரே இலக்கு, ஒரே குறிக்கோள். அந்த அடிப்படையில் எமது தேர்தல் அறிக்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதை முக்கியமாக சொல்ல வேண்டியது தேசிய மனித உழைப்பு நேரம் மற்றும் மதிப்பு கொள்கை. ஒவ்வொரு மனிதனும் எத்தனை மணி நேரம் உழைக்க வேண்டும், அந்த உழைப்பு எவ்வளவு நேரத்தை கொண்டதாக இருக்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய உழைப்பு நேர அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும். வாரத்திற்கு ஐம்பத்தாறு மணி நேரம் உழைப்பிற்கான ஊதியத்தை ஒருவர் பெற்றிருப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அதற்கான பண இழப்பை அரசு ஈடுகட்ட வேண்டும் என்பதை நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவோம். தேசிய மனித உழைப்பு நேரம் மற்றும் உழைப்புக்கான மதிப்பு கொள்கை, இதை வலியுறுத்துவோம். இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் தான் முதன் முதலாக பதிவு செய்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது, வறுமை கோட்டின் உச்ச உச்ச வரம்பினை உயர்த்துதல். இப்போது பாஜக அரசு மாற்றி அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களில் முப்பத்தி ரெண்டு ரூபாயும் நகர்ப்புறங்களில் நாற்பத்தி ஏழு ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதித்தால் அவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் என்கிற வரையறை நீக்கப்பட வேண்டும். மேலும் அதற்கு பதிலாக கிராமப்புறங்களில் இருநூறு ரூபாயும் நகரப்புறங்களில் இருநூத்தி இருபது ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கும் தனிநபர் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவராக கருதப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்திலே வலியுறுத்துவோம். அதை சட்டமாக்குவதற்குரிய முயற்சியையும் மேற்கொள்வோம். அதே போல இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கிற முயற்சியில் பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே அதை தீவிரப்படுத்துவோம் என்றும் ஒரு நாளைக்கான குறைந்தபட்ச கூலியை இருநூறு நானூறு ரூபாயாக உயர்த்துவோம் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது. அதனை வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் இருநூறு நாள் வேலையாக இதை மாற்றுவதற்கு குரல் கொடுப்போம். அதை நகர்ப்புறங்களுக்கும் விரிவுபடுத்துவோம். இது விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒன்று. அடுத்து ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை, அதில் சில ஆல்ட்ரேஷன்ஸ் செய்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ என்கிற முறையில் நாங்கள் புதிய வரி விதிப்பு முறையை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் அறிக்கை கூறுகிறது. அதிலிருந்து சற்று மாறுபட்டு விடுதலை சிறுத்தைகள் ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையையே முற்றாக ரத்து செய்வோம், அதற்காக குரல் கொடுப்போம். மாநில அரசுகளின் ஒப்புதலோடு அதே கருத்து தான் காங்கிரஸ் சொல்லியிருக்கிற கருத்து தான். ஆனாலும் மாநில உரிமைகள் பறிபோகாத வகையிலே அந்த வரி விதிப்பு முறை இருப்ப இருக்க உறுதிப்படுத்துவோம் என்கிற நிலையை கொண்டு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் வழங்கப்படுகிறது. அதுபோல அகில இந்திய அளவிலே விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் வழங்க வலியுறுத்துவோம். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகள் இந்த தேர்தல் அறிக்கையிலே உள்ளன. கிராமப்புறங்களில் தோட்டத்திற்கான சிறு நிலப்பரப்புடன் வீடு வழங்குவது, வீடு இப்போது கட்டித் தருகிறார்கள், ஆனால் அது எண்ணூறு சதுர அடியாக இருக்க வேண்டும். இது போன்ற பல்வேறு முற்போக்கான கருத்துக்கள் அனைத்து தரப்பு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மாநிலத்திற்கென்று தனி கொடி தேவை என்பதை வலியுறுத்துவோம். இந்த தேர்தல் அறிக்கையில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் நலன், பிற்படுத்தப்பட்டோரின் நலனை பாதுகாக்கிற வகையில் அரசமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக முன்னேற்றத்தில் அவர்களுக்கான அரசின் பங்களிப்பு ஆகியவற்றை முழுமையாக வழங்கவும், அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இடஒதுக்கீட்டினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி நிறைவேற்றவும், தனியார் துறையில் அவர்களுக்கு இடஒதுக்கீட்டினை வழங்கவும் நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தும். ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட நலன் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பியிருக்கிறது. முதல் முறையாக நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது காங்கிரஸ் பேரரசு, காங்கிரஸ் அரசு இருந்தது. அப்போது நான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கிரிமி லேயர் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவங்களுக்கு, ஆண்டுக்கு வருமானம் உள்ளவர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு, ஸ்காலர்ஷிப் போன்ற எந்த பயன் பயன்களையும் பெற முடியாத நிலை இருந்தது. ஒரு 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 நபர் ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் பெற்றால் அதற்கு அந்த பிள்ளைகளுக்கு எந்த பயனும் கிடைக்காது. அதை மாற்றி எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று நான் மன்மோகன் சிங் அவரிடத்திலே மனு கொடுத்தேன். எம்முடைய மனுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அன்றைய அரசு, காங்கிரஸ் அரசு, இரண்டு லட்சம் ரூபாயாக இருந்ததை நான்கு லட்சம் ரூபாயாக உயர்த்தி ஆணை பிறப்பித்தது. அதனால் ஆறு லட்சம் ரூபாய். அதனால் ஏராளமான ஓபிசி பிள்ளைகள் பயன்பெற்றனர். அதே போல மருத்துவ கல்வி தொடர்பாக யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசுக்கு பதினைந்து சதவீதம், அதை மத்திய தொகுப்பு என்று சொல்வார்கள், சென்ட்ரல் போல் என்று சொல்வார்கள். நூறு நூறு இடங்களுக்கு பதினைந்து இடங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, ஒன்றிய அரசுக்கு. அந்த இடத்தை அவர்கள் விருப்பம் போல் வேண்டியவர்களுக்கு ஒதுக்குவார்கள். அதில் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் உண்டு, ஆனால் அதில் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இல்லை என்பதை கண்டறிந்து அதனை முதலில் மக்களவையிலே எழுப்பிய குரல் எழுப்பிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது மட்டுமில்லாமல் தொடர்புடைய மந்திரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம். மாநிலங்களவையில் திமுக சார்பிலே இதே பிரச்சனைக்கு குரல் எழுப்பப்பட்டது. பிறகு திமுகவும் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு அந்த பதினைந்து சதவீத மத்திய தொகுப்பு மருத்துவ கல்வி இடங்களில் ஓபிசி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓபிசி என்றால் எம்பிசி, பிசி. தமிழ்நாட்டில் எம்பிசி என்றும் பிசி என்றும் அழைக்கப்படுவதுதான் பிற மாநிலங்களில் ஓபிசி என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் பனிரெண்டாயிரம் பேர் இன்றைக்கு இடஒதுக்கீட்டு கல்வி, மருத்துவ கல்வியை பெற முடிகிறது என்றால் அதில் விடுதலை சிறுத்தைகளின் குரலும் இணைந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரலோடு என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து தரப்பு மக்களுக்குமான கட்சி, உழைக்கிற மக்களுக்கான கட்சி, விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சி. அதனால்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் விடுதலை சிறுத்தைகளை கூட்டணியில் இணைத்துக் கொண்டு எம்மை வாழ்த்து வாழ்த்தியிருக்கிறார். அதனை தொடர்ந்து இன்றைக்கு தளபதி அவர்கள் சிதம்பரம் பொதுக்கூட்டத்திலே சொன்னார், வேங்கையின் மைந்தனும் அரியலூர் அரியா அரிமாவும் Thirumavalavan இன் வெற்றிக்கு இங்கே களப்பணி ஆற்றுகிறார்கள் என்று குறிப்பிட்டார். அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் நம்முடைய அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் அண்ணன் தளபதி அவர்களின் எண்ணத்தை ஈடேற்றுவதற்கு இணைந்து பணியாற்றுகிறோம். அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டோடு நின்று விடாமல் இந்திய அளவிலே பரந்த பார்வை கொண்டு பாசிச பாஜக அரசை வீழ்த்துவதற்கான வியூகத்தை அமைத்திருப்பதால் அவருடைய கரத்தை நாங்கள் இறுக பற்றி கொண்டு இந்த களத்திலே நிற்கிறோம். அண்ணன் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். இந்த பகுதியைச் சார்ந்த அண்ணன் கோவி மணிவண்ணன் அவர்களும் நம்முடைய களத்தில் நமக்கு உற்ற துணையாக இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். தமுமுகவை சார்ந்த தோழர்கள், மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமுமுகவை சார்ந்த தோழர்கள் அஸ்லாம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாற்பதிலும் நானே நிற்கிறேன், இதுதான் அண்ணன் அவர்களின் அழைப்பு. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன், இதுதான் இன்றைக்கு தமிழக முதல்வரின் அறைகூவல். தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். அந்த தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் Thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னம். அந்த சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த பகுதியிலே மாணவர்கள் செல்வதற்கு பாலம் அமைக்க வேண்டும் என்பதும், அடுத்து கொள்ளிடம் இந்த தடுப்பானை தடுப்பணை, அது நீண்டகால கோரிக்கை. இது இரண்டும் மிக முக்கியமான கோரிக்கைகள் என்று இப்போது தாய்மார்கள், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட பலரும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள், எனக்கும் கொடுத்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்ததும் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களோடு பேசி முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று இதனை நிறைவேற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்து இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய ஊரார் அனைவருக்கும், ஜெயங்கொண்டம் பட்டினத்தை சார்ந்த மூத்த முன்னோர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.